உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் எதை பற்றி பார்க்க இருக்கோம்னா, சிறு சிறு அமைப்புகள், குறிப்பா இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட சிறு சிறு அமைப்புகள், அரசியல் சார்பற்ற அமைப்புகள், அந்த அமைப்புகள் செய்யும் நல்ல விஷயங்களை பற்றி இந்த இடத்துல நம்ம விவாதிக்க இருக்கிறோம். ஏன் அரசியல் கட்சிகள் எல்லாம் அந்த செயலை செய்யலையான்னு கேட்டீங்கன்னா, அந்த அரசியல் கட்சிகள் செய்யும் செயல்கள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை சார்ந்ததே. ஆனால் ஒரு பேரவையோ ஒரு சங்கமோ அரசியல் சார்பற்று ஒரு செயல்களை செய்யறாங்கன்னா அதில் சின்ன சுயநலம் இருந்தாலும் அவர்கள் இந்த இனத்திற்கான முன்னேற்றத்தை நோக்கி தான் ஒரு செயலை செய்யறாங்கிறது யதார்த்தமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்படிதான் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கு பல்வேறு இடங்கள்ல பல்வேறு சங்கங்கள் உருவாக்கப்பட்டது. ஏன் இன்னைக்கும் இளைஞர்கள் பல சங்கங்களா இருக்கிறாங்க. குறிப்பா theeran இளைஞர் படையா இருக்கட்டும், இல்ல சுற்று வட்டார Kongu இளைஞர் அணி, இப்படி பல்வேறு பெயர்கள்ல பல்வேறு இளைஞர் கூட்டம் பல்வேறு மாவட்டங்கள்ல இன்னைக்கும் செயல்படுறாங்க. அந்த இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல்வேறு அரசியல் கட்சியில் இருப்பாங்க. ஆனா அந்த இயக்கம் சங்கம்னு வரும்போது, அந்த இளைஞர்களுக்கான ஒருங்கிணைப்புன்னு வரும்போது அவங்க அரசியல் கட்சிகளை கடந்து வருவாங்க. அது சமீப நாட்களாக சற்று குறைந்திருந்தாலும் ரொம்பெல்லாம் குறையல. இன்னைக்கும் இளைஞர்கள் தெளிவா இருக்கான். இளைஞர் கூட்டம் வந்து படிப்பறிவை நோக்கி ஓடும் அதே வேளையில் தன்னுடைய இனத்திற்கான முன்னேற்றத்தையும் நோக்கி சிந்திக்க தயங்குறதில்லை. அப்படிப்பட்ட சங்கங்களினுடைய ஒரு சங்கங்களாய் ஒன்றிணைந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள் செயல்பட்டது இன்று வரை இந்த இனத்திற்கான முன்னேற்றத்திற்கான ஒரு படிக்கல்லா இருக்கு. இது இனிவரும் காலங்களிலும் தொடரணும். அப்படி ஒரு சங்கத்தினுடைய செயல்பாடு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவிகளை அழைத்து அவர்களை சிறப்பிக்கும் ஒரு வண்ணமாக செஞ்சிருக்காங்க. ஈரோடு மாவட்டம் அசோகபுரத்தில் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்காக சங்கம் உருவாக்கி அந்த சங்கத்தினுடைய செயல்பாட்டாளர்களுடைய பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டு யார் முதன்மையான மார்க் எடுத்தாங்களோ அவர்களுக்கு வந்து சிறப்பிக்கும் வகையில் அவர்களை அழைத்து பெருமைப்படுத்தியிருக்கிறாங்க. இத்தகைய செயலை மனதார நம்ம வந்து பாராட்டுறோம். படிப்பறிவு மட்டும்தான் ஒரு இனத்தை செம்மைப்படுத்தும், ஒரு மிகப்பெரிய ஒரு இனத்தையும் வழி நடத்த இனிவரும் காலங்களுக்கு இளைஞர்களுக்கு தேவை படிப்பறிவு. அதுதான் இளைஞர் கூட்டத்தை தெளிவுபடுத்துங்கிறது தான் நம்மளுடைய முதன்மையான நம்பிக்கை. அப்படிப்பட்ட படிப்பறிவுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அவர்களை நம்ம வந்து உண்மையா பாராட்டுறோம். ஒரு சிலர்லாம் அமைப்பாய் திரளுவான், அமைப்பாய் திரண்டா சாயந்தரம் ஆச்சுன்னா தண்ணி ஓட்டு படுத்துருவோம். அது அல்ல முன்னேற்றம், அது அல்ல இந்த இனத்திற்கான விடியல். ஒரு இனத்திற்கான விடியல் என்பது அந்த இனத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் கூட்டம் படிப்பறிவையும் ஆயுதத்தையும் எங்க கையில் எடுக்கணுங்கிற ஒரு தெளிவை பெறுவதுதான் ஒரு இனத்திற்கான விடியல். அப்படிப்பட்ட ஒரு தெளிவை நோக்கி தான் என் இளைஞர் கூட்டம் போகணும். பல்வேறு அரசியல் கட்சியில பல்வேறு பொறுப்புகள்ல நம்ம இளைஞர்கள், நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க வந்துட்டாங்க. அப்படி வந்தும் இந்த இளைஞர் கூட்டத்துக்கும் இந்த சமூகத்திற்கும் ஒரு தெளிவு கிடைச்சதான்னா இன்னைக்கும் அது ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கு.
இந்த இனத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவங்க எல்லா கட்சியிலையுமே ஒரு 60-70% இருக்காங்க. மீதி ஒரு உயர் பதவிக்கு வர்ற 30% எதை பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, நான் இந்த பதவியில எப்படியாவது ஒட்டிக்கணும், இந்த பதவியிலேயே இருக்கணும், அதுக்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார், அப்படியான நிலைக்கு அவனுடைய மனநிலையை மாத்திக்கிறாங்க. அதைத்தான் நம்ம வந்து வன்மையா கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். அதையும் கடந்து இன்னைக்கும் இந்த இனத்திலையும் உழைத்து ஓடாய் தேய்ந்து எந்த ஒரு வழிகாட்டுதலுக்கும் ஆள் இல்லாம ஒரு 20% மக்கள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவர்களுக்கும் ஒரு தெளிவை கொடுக்கும் நோக்கமாக தான் படித்த நாம செயல்படணும். நாம எந்த துறையில் இருந்தாலும் சரிங்க, இனத்தை பற்றி சிந்திப்போம். இந்த இனத்தை பத்தியும் கொஞ்சம் சிந்திப்போம். அடுத்து நம்மளோட வாழக்கூடிய பிற இனத்தை பத்தியும் சிந்திப்போம். நம்மை போலவே தாய்மொழியான தமிழை பேசியவர்களையும் பற்றியும் கொஞ்சம் சிந்திப்போம். பிற மொழி பேசிட்டு நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்கவங்களையும் நம்ம சிந்திச்சுட்டு போவோம். அவங்களை பத்தின முன்னேற்றத்தை பத்தியும் சிந்திப்போம். ஸோ இது வந்து மனதில் இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு எண்ணங்களா இந்த இடத்துல நான் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு சிந்தனையோடு தான் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் கூட்டம் இருக்கணும். அதுக்கு மாறா ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு போய் அந்த தலைவர் சொல்வதுதான் இன உணர்வு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம வந்து நம்மளை நாமளே இருட்டடிப்பு செய்து கொள்ள வேண்டாம்ங்கிறதையும் இந்த இடத்துல நான் இளைஞர்களுக்கும் என் இனத்தை சார்ந்த இளம் பெண்களுக்கும் கருத்தாய் பதிவு பண்றோம். இப்படி ஒரு சங்கம் ஒரு அழகான செயல் செஞ்சிருக்காங்க. இது போல பல சங்கங்கள் இருப்பாங்க. இது போல பல சங்கங்கள் வருடா வருடம் இது போன்ற செயல்களை செய்துட்டு இருப்பாங்க. அவர்களையும் நம்ம வந்து ஊக்குவிக்கிறோம், வாழ்த்துறோம். பெருந்துறை Kongu இன்ஜினியரிங் காலேஜ்ல என்னுடைய தங்கையை கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான முதல் நாள் ஒரு கூட்டம், அதில் பேசக்கூடிய ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர் பேசுறார். இந்த கொங்கு வேளாளர் ட்ரஸ்ட் எதுக்காக நம்ம ஆரம்பிச்சோம், இந்த Kongu கல்லூரிகள் எல்லாம் எதுக்காக கட்டணும், நம் சமூகத்தில் படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு படிப்பறிவு கொடுக்கத்தான். இன்னைக்கு ரைட் ஓகே, நம்ம வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறோம். ஆனா இப்பவும் நம்ம 25 பேருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச 25 பேருக்கு நம்ம வந்து ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோம். அதை ஏன் 50 பேரா மாத்தக்கூடாதுன்னு சொல்லி பேசினார். அப்பதான் எனக்கே தெரிஞ்சது, ஓ, Kongu இன்ஜினியரிங் காலேஜ்ல வருஷம் வருஷம் 25 பேருக்கு ஃப்ரீயா எஜுகேஷன் கொடுக்குறாங்களான்ட்டு. ஸோ இதெல்லாம் இன்னும் எத்தனை பேருக்கு போய் ரீச் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியல. இப்படி ஒரு சங்கம் ஒரு பரிசளிப்பு விழா நடந்த ஒரு வீடியோ, அதுல நான் இந்த கருத்தையும் கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதை நான் பதிவு பண்றேன், அவ்வளவுதாங்க. இது ஒரு கல்லூரியை ப்ரமோட் பண்ணவோ இல்ல பிற கல்லூரிகள் ஏன் இது போல செய்ய மாட்டிக்கிறாங்கிறத கேள்வி இல்லை. இன்னும் வெளியே தெரியாம நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் நம்ம வந்து மனதார நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நம்ம இந்த காணொலியினுடைய மைய கருத்தா சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், அது ரொம்ப நேரமா பேசிட்டோம். படிப்பறிவு தான் நமக்கான தெளிவை கொடுக்கும். அப்படி படிச்சு ஒரு உயர் பதவிக்கு வந்தாலும் இந்த இனத்தை பத்தியும் சிந்தித்து பாருங்கள். இந்த இனத்தின் மீது இருக்கக்கூடிய காதலையும் விட்டுறாதீங்க. ஒரு சோசியல் மீடியாலேயோ இல்லை ஒரு டிவி ஷோஸ்லயோ படத்துலயோ காட்டுற மாதிரி ஒரு இன உணர்வுங்கிறது ஒரு தப்பான உணர்வு கிடையாது. பிறரை பாதிக்காதவாறு நான் பிறந்த என் இனத்தின் மீது, என் குடும்பத்தின் மீது, என் மொழியின் மீது எனக்கு இருக்கும் காதல், என் நாட்டின் மீது எனக்கு இருக்கக்கூடிய காதல், அது ஒரு மனித நாகரிகத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அவ்வளவுதான்.
நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன், என் கூட இருக்கவனையும் சேர்த்து முன்னேற்றணும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் என்னுடைய பாலிசி. அது என்னுடைய மரபணு, அது என்னுடைய வாழ்வியல், அது என்னுடைய முன்னோர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வாழ்க்கை நெறி. அதை நான் எப்படி இன்னொருத்தரை பாதிக்கிறவாறு நான் எப்படி செயல்பற்ற முடியும்? அது என் மரபணுவிலேயே இல்லையே. அப்படி யாராவது தேவையில்லாமல் தற்குறிகளாய் நம்மை எதிர்க்க நினைத்தால் படிப்பறிவின் மூலமாகவும் நம் முன்னோர்களினுடைய வீரத்தையும் நம் மரபணுவோடு இருக்கு, அதை எடுத்து இன்றைய காலத்துக்கான படிப்பறிவையும் எடுத்துக்கிட்டு அவர்களை எதிர்க்க நம்ம என்னைக்கும் துணிந்து நிற்போம். உழைப்போம், உயர்வோம். முடிந்தவரை படிப்பறிவால் நம்ம தெளிவு பெறுவோம். நன்றி. மீண்டும் ஒரு அருமையான காணொளிகளோடு சந்திப்போம். பை the end, இது போன்ற செயல்களை எந்த சங்கங்கள் செய்தாலும் அவர்களை மனமாற மனமாற உளமாற பாராட்ட நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அவ்வளவுதான். நன்றி.
நமது அசோகபுரம் கொங்கு vellalar gounder சங்கம் ஆரம்பித்து
50 வருடம் ஆகுது.
சுமார் 50 வருடம் ஆகிறது. இதை பழைய மெம்பர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். பிறகு இது முதல்ல ஆரம்பித்து AVM Muthusamy அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். முதல்ல எல்லாரும் ஒரு வீடாக போய் சங்கத்தை நடத்தினோம். அப்புறம் நம்ம இந்த இடத்தையே விலைக்கு வாங்கி அப்புறம் இந்த பக்கத்து இடம் கொஞ்சம் லாபத்துக்கு இஷ்டம் இருக்குன்னு சொல்லி போட்டு துரைசாமி கொடுத்தோம். அப்புறம் அதனுடைய வருமானம் கொஞ்சம் வந்தது. அதுபோக சங்கத்தில் மெம்பர்கள் எல்லாம் சந்தாமார சேர்த்தி அதில் ஒரு வருமானம் வந்தது. இந்த சங்கத்தை படிப்படியாக கட்டினோம். இதில் முன்னோர்கள் பல தலைவர்கள் இருந்தார்கள். AV Muthusamy, Sellulakshmi bleaching Muthusamy, நம்ம அருணாசலம், திரு சின்னசாமி, கிட்டத்தட்ட இவங்க எல்லாருமே காலமாகி விட்டார்கள்.
பால்காரன். பால்காரன்.
ஆட்சி முத்துக்கோங்க.
நாச்சிமுத்து கவுண்டர், இவர்களெல்லாம் இருந்து நாங்கெல்லாம் அவர்களோட ஒத்துழைப்பாக இருந்து லட்சுமி தியேட்டரில் டிக்கெட் விற்று அதில் ஒரு அமௌண்ட் வந்து இந்த சங்கத்தை உருவாக்கினோம். இந்த கட்டடத்தையும் உருவாக்கினோம். இப்போது அதனுடைய வாரிசுகள் நாங்கள் இதை செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். எல்லோரும் பெருமைப்படும் அளவிற்கு கொங்கு vellalar gounder சங்கத்திற்கு கட்டடம் என்று ஒன்று உள்ளது என்றால் குமலங்கோட்டையில் ஒன்று இருக்கிறது ட்ரஸ்ட்டு.
நம்ம அடுத்து எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு தான். இதே வந்து நமக்கு அசோகபுரத்துக்கு ஒரு பெருமை. சங்கத்துக்குன்னு ஒரு கட்டடம் இருக்கிறது. நம்ம அசோகபுரத்துக்கு ஒரு பெருமை சேர்ப்பதாக இருக்கிறது.
Kongu பழைய தலைவர்களின் ஆசைப்படி Kongu சமுதாய இளைஞர்களையும் குழந்தைகளையும் ஊக்குவிக்க வேண்டும் என்று அவர்கள் விருப்பப்பட்டபடி இப்போது நமது Kongu குழந்தைகள் பெருமைப்படும் வகையில் 10வது வகுப்பு படித்த நமது சொந்தம் தம்பி
பேர் என்ன?
சுதர்சன் 496 மதிப்பெண் பெற்று நமது பெருமையை சேர்த்திருக்கிறார். அதேபோல் நமது ஸ்ரீவர்ஷினி வர்ஷனா 491 எடுத்து பெருமை பெற்றிருக்கிறார். அவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் மற்றும் நீ வருங்காலத்தில் நல்ல மதிப்பெண் பெற்று நம்ம Kongu சொந்தங்கள் குழந்தைகள் யார் முதலிடத்தை பெற்றுக்கிட்டே வந்தாலும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நமது சங்கம் தலைமையில் பரிசு கொடுக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் ஆசைப்பட்டபடி நடத்தி வரலாம் என்று இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போது பெருமையர் முத்துசாமி அவர்களுடைய தலைமையில், தலைவர் தலைமையில் இந்த பரிசுகளை வழங்க வைத்து வருட வருடம் இதை ஊக்குவித்து செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி இப்போ தொகுப்பு நடைபெறுகிறது.
இதேபோல் வருடா வருடம் இன்னும் அதிக குழந்தைகள் 10ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணி அசோகபுரம் முதலிடத்தில் வர எங்களுடைய சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து முதல் பரிசை
சுதர்சன்
தம்பி சுதர்சன் தலைவர்களும் உறுப்பினர்களும் சேர்ந்து வழங்குகிறோம்.
சுதர்சன் அவர்களுக்கு வழங்குகிறோம்.
ஃபோட்டோ வேறு ஃபோன் கொடுங்க.
என்னங்க?
இதில் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு,
அப்படி போட்டோ வராதா?
எடுக்க முடியாது. நம்ம வேணா அப்புறமா எடுத்துக்கலாம். அப்படியே அதை எடுங்க, அதை எடுங்க, ஃபோட்டோ எடுங்க.
ஸ்ரீவர்ஷனா
இல்லை இருக்கட்டும், விடுங்க, எடுங்க.
அடுத்தது ஸ்ரீவர்ஷனாவுக்கு பெருமைப்படும் வகையில் அடுத்த பரிசு வழங்கப்படுகிறது.
ஸ்ரீவர்ஷனா அவர்கள் நமது பாரம்பரிய அவருடைய தாத்தா ARP என்று எங்களால் பெருமையாக அழைத்துக் கொண்டிருப்போம்.
போ, உள்ள போ.
அவர் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளுவார். கோயில் நிகழ்ச்சி
அவருடைய பேத்தி 491 மார்க் பெற்றதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். அவரையும் ஊக்குவிக்கும் வகையிலும் எங்க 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 இனத்தை சார்ந்த, நம்ம Kongu இனத்தை சார்ந்த
ஸ்ரீவர்ஷனா,
ஸ்ரீவர்ஷனா அவர்களை பெருமைப்படும் வகையில் இந்த பரிசை வழங்குகிறார் எங்க தலைமையில் இந்த பெருமையர்
எங்களுக்கும் எங்களுடைய ஊருக்கும் பெருமை சேர்த்து கொடுத்த ஸ்ரீ வர்ஷா அவர்களை இந்த சங்கம் பாராட்டுகிறது.
ஸ்ரீவர்ஷனா,
பரவாயில்ல, சப்டைட்டில் கரெக்டு தானே பேசுனது?
நீங்கள் உள்ளே போங்க, நீங்கள் உள்ளே போங்க.
அப்புறம் இன்னும் தலைவர் இன்னும் ஒரு மணி நேரம் ஆக மாட்டேங்குது, இழுத்து பேச.
இல்ல, உண்மை நீங்க வழி முறைஞ்சிட்டீங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
இல்ல, அப்புறம் தலைவரோட தலைமைன்னு சொல்லணும் ஒரு வார்த்தை.
தொடர்ந்து இந்த Kongu நாட்டுக்கான செய்திகளை காண voice of kongunadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.